இந்த கமிட்டியின் அறிக்கை வெளியான பிறகு பல நடிகைகள் தங்களுக்கு நிகழ்ந்த அநீதி குறித்து பேசி வருகிறார்கள். இதற்கு மேலும் நடிகை ராதிகா கூறினார், கேரவனில் ரகசியமாக கேமரா வைத்து நடிகைகள் உடை மாற்றுவதை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இதனால், நான் பயந்து போய் கேரவனில் உடைகளை மாற்றாமல் ஹோட்டல் அறைக்குச் சென்று உடையை மாற்றினேன். இதனையடுத்து, ராதிகா வைத்த 'தாயம்மா' என்ற சீரியலுக்கு செய்தியாளர்கள் சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார்கள். கேரளாவிலிருந்து சிறப்பு புலனாய்வுக் குழு உங்களை விசாரித்ததாக தகவல் கிடைத்ததே? என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த ராதிகா, 4 நாளைக்கு முன்னாடி எஸ்.ஐ.டி-ல எனக்கு கால் பண்ணாங்க. தமிழ் சினிமாவில் தவறுகள் நடக்குறது இப்போ குறைஞ்சு போச்சு. பாலியல் தொந்தரவு கொடுத்தவங்க பெயரை சொல்ல முடியாது. நடிகைகளை தாண்டி மற்ற கதாபாத்திர நடிகைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தயாரிப்பு நிறுவனம்தான். பாதுகாப்பான கேரவன், கழிப்பிடம் போன்றவை தயாரிப்பு நிறுவனம்தான் பார்த்துக் கொடுக்கணும். நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதுக்காக எல்லோர்கூடவும் சேர்ந்து செயல்படுவேன்னு சொல்லலாம். பெரிய நடிகைகள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அனைத்து ஹீரோக்களுக்கும், இயக்குனர்களுக்கும் தெரியும். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.